மதுவினால் ஒவ்வொரு குடும்பமும் தமிழகத்தில் அழிந்து வருகிறது என மதுபோதையில் மதுவை உடலில் ஊற்றி பூரண மதுவிலக்கு வேண்டி தீக்குளிக்க முயற்சி செய்த தனியார் சிமெண்ட் ஆலை ஊழியரால் பரபரப்பு. திருச்சி மாவட்டம் சமயபுரம் கல்லுக்குழி பகுதியைச் சேர்ந்தவர் பழனிசாமி. இவர் மாருதி சிமெண்ட் ஆலையில் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு மூன்று மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் பழனிசாமி தினமும் மது குடிப்பதால் பணத்தை சேமித்து வைக்க முடியவில்லை என்ற வேதனையில் இன்று சமயபுரம் நான்கு ரோடு பகுதியில் உள்ள மதுக்கடையில் மது அருந்திவிட்டு பூரண மதுவிலக்கு வேண்டும், இல்லை என்றால் ஒவ்வொரு குடும்பமும் தமிழகத்தில் அழிந்து வருகிறது. இதனால் மதுவை உடலில் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயற்சி செய்தார். அப்போது அங்கு பணியில் இருந்த போலீசார் தீக்குளிக்க முயற்சி செய்த பழனிசாமியை தடுத்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். மதுபோதையில் பழனிசாமி பூரண மதுவிலக்கு வேண்டி மதுவை ஊற்றிக் கொண்டாலும் சக மது பிரியர்கள் அவர் கோரிக்கை நியாயமானது, பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும், ஏனென்றால் எங்களால் பணத்தை சேமித்து வைக்க முடியவில்லை. கொரோனா காலத்தில் ஆரம்பத்தில் எங்களுக்கு மது குடிக்காமல் இருந்தது வருத்தமாக இருந்தது. அதன் பிறகு இரண்டு வருடம் மது குடிக்காமல் இருந்தும் ஆனால் மீண்டும் மதுக்கடைகளை திறந்து எங்களை தமிழக அரசு குடிகாரர்களாக மாற்றிவிட்டது. ஆகையால் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.